காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான கேலண்டர் காமிக்கிறேன், அது பாருங்கள். அது நம்ம யாருமே பார்த்துருக்க முடியாது. அதாவது நம்ம அப்பாங்க காலத்தில் பார்த்துருக்கலாம், நம்ம பார்த்துருக்க முடியாது. ஏன்னா நம்ம அதுக்கப்புறமா தான் பிறந்தே இருப்போம். இப்போ என்னை பொறுத்த வரைக்குமே 57 வைங்களேன், 1957னா இது அதுக்கு முந்தைய வந்த கேலண்டரு, பார்த்துருக்க முடியாது. அது ஒரிஜினல் கிடச்சிருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், ஓகேவா? இது இங்கே கிடைக்கலைங்க. அதாவது 1937வது கேலண்டர் கூட கிடச்சிருக்கு, பார்த்துருக்கேன். இது 1947 சுதந்திரம் அடைந்த வருஷம், 47வது வருஷ கேலண்டரு. அப்போ வந்து ஆகஸ்ட் 15ன்றது ஆர்டினரி டேஸ் ஆனதுங்க. அது 48லேருந்து தான் இண்டிபெண்டன்ஸ் டே 15த்துக்கு லீவு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த சாதாரண 15 எப்படி இருக்கார் பாருங்கள். நம்ம சுதந்திரம் கிடைச்ச நாள் வந்து வியாழக்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமை, ஓகேவா? இப்போ நான் அந்த கேலண்டர் காமிக்கிறேன், ஒரு செல்லு மூலிமா காமிக்கிறேன். அது கொஞ்சம் நீங்கள் உங்கள் மிரர் இருந்துச்சுன்னா வீட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இதான் ஓகேங்களா? இதுதாங்க. இது வந்து கோட்டயத்தில் தான் கிடச்சிருக்கு. கோட்டயத்துலேருந்து அங்கே ஒருத்தர் வச்சுருந்தாங்க, அங்கே கோட்டயத்துலேருந்து தான் வந்து. இது இன்னொரு கேலண்டர் கூட பார்த்தேன் நான், 37ன்னு போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது சுதந்திர நாள் அப்படின்னு சொல்கிறதுனால இது ஸ்பெஷல் கேலண்டர் ஆகிடுச்சு. இதை வாங்கிறதுக்கு நம்ம ஆளுங்க எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு சின்ன குறிப்பு எடுத்திருக்கேங்க. எடுத்திருக்கேன்னா இப்போ நாளைக்கு வர்றது 78வது சுதந்திர தின விழா. ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு எத்தனை போராட்டங்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் எவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு. அதில் வந்து ஒரு 10 பேர் ரொம்ப முக்கியமான ஆளுங்க அப்படின்னு. யார் யாருன்னா, இந்த திருப்பூர் குமரன் ஒருத்தர், அவர் தான் அந்த கொடிகாத்த குமரன் சொல்கிறாங்கன்னா அவருன்னு நினைக்கிறேன், I think. ஏன்னா சரியான ஞாபகம் இல்லை, கொடிகாத்த குமரன் தான் இருக்கணும். ஏன்னா திருப்பூர் குமரன்றனால அப்படி சொல்கிறேன். அப்புறம் வேலு நாச்சியார்னு ஒருத்தர் இருக்காருங்க, அவர் ஒருத்தர். சுப்பிரமணிய சிவா, இவங்களெல்லாம் நம்மளுக்கு எப்போ தெரியும்னா இந்த கப்பலோட்டிய தமிழன் படம் வரவே தான் இவங்களாம் நம்மளுக்கு தெரியும். சுப்பிரமணிய சிவான்ட்டு இவர் கதை அந்த படம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப தெரியும். சுப்பிரமணிய சிவா தெரியும், பாரதியாரை தெரியும், வஉசியை தெரியும். இந்த சுப்பிரமணிய சிவா தான் ஜெயிலில் போயிட்டு வரும்போது இந்த குஷ்டம் பிடிச்சிட்டு வருவார் பாவம். வரும்போது அந்த பாரதியார், சாரி பாரதியார்லாம் அப்போ இறந்துருவார். ஜெயிலில் இருக்கும்போதே அவங்களாம் இறந்துருவாங்க. பாரதியார் வெளியே இருக்கும்போது இறந்துருவார், யானை தூக்கி போட்டு அடித்து சாவடிச்சிடும். அப்போது சிதம்பரனார் தான் சுப்பிரமணிய சிவா ரிலீஸ் ஆகும்போது அப்போ சிதம்பரனார் இன்னும் ஒருத்தர், அவர் பேர் மறந்துட்டேன், அவர் வந்து பார்ப்பாங்க, என்னை தொடாதீங்க எனக்கு குஷ்டம் பிடிச்சிருது அப்படின்னாங்க. அதனால தான் இவரை பற்றி நமக்கு தெரிய சான்ஸ் இருக்குது, சுப்பிரமணிய சிவான்னு. அடுத்தது தான் பாரதியார், வஉசி. அவ்வளோ பெரிய பணக்காரங்க. பணக்காரன் மீன்ஸ் அப்போவே லேண்ட்லார்டு, கப்பல் வாங்கி விட்டான்னா பாருங்க எவ்வளோ பெரிய இது. அந்த படம் பார்க்க தான் அவருடைய கதைலாம் நம்மளுக்கு தெரியும். நாட்டுக்காக உண்மையிலே உழைச்சவங்க. எல்லா நகையுமே சொத்து இது எல்லாத்தையும் உழைச்சிட்டு வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பலை விட்ட பெரிய ஆள் இவர். அதாவது நம்ம மக்கள் வந்து வெள்ளைக்காரன் போது அவன் கப்பலை ஏற்ற மாட்டான், நிறைய பைசா கொடுத்து போன வரணும்னு. அதனால் இவர் என்ன பண்ணார், நம்ம மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக செஞ்சார். ஃப்ரீ, அதாவது ஒரு மார்ஜினாக ரேட்டாக, ஒரு நியாயமாக ரேட் எடுத்து கப்பலில் பயணம் பண்ணார். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தான் ரொம்ப இவரை தூக்கி ஜெயிலில் போட்டு செக்கு இழுக்க வச்சாங்க. அந்த செக்கு கூட நான் பார்த்துருக்கேன், இங்கே ராஜாஜாலில் வச்சாங்க. அந்த கலைவாணர் அரங்கம், இப்போ அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா ராஜாஜால் பில்டிங், அது ஏற்ற மாதிரி அந்த செக்கு வச்சுருந்தாங்க. அப்போல்லாம் நாங்கள் சிந்தாபேட்டில் இருக்கும்போது நாங்கள் அதெல்லாம் போய் பார்ப்போம். அப்போ அந்த அருமை தெரியலிங்க. ஏன்னா அந்த செக்கு இருந்தது சங்கிலி. அப்போ கிட்டேயே போய் அலோவ் பண்ணாங்க. நாங்கள் உள்ளெல்லாம் போய் பார்த்தோம், செக்கை தொட்டுருக்கோம். இப்போ தான் அந்த அருமை தெரியுது. தெரிஞ்சிருந்தால் நம்ம அப்போ கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாமே அப்படின்னு. அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன், அதையும் நம்ம பார்த்ததில்ல. இந்த சிவாஜி கணேசன் நடித்ததுனால அந்த தோற்றத்தை வச்சு நம்ம ஒரு இமேஜின் பண்ணிக்கலாம், ஓ இப்படி தான் இருந்திருப்பார் அப்படின்னு. அவருடைய அருமையான நடிப்பால் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்துருக்கோம். அந்த செயின் போட்டு இழுத்த மாதிரி அவரை தூக்கு தான் போட்டாங்க. பாஞ்சாலங்குறிச்சா எஸ் அங்கே தான் இருக்கும். அந்த மண்ணை கூட எடுத்து உடம்பு சரியில்லைன்னா இல்லை குழந்தைங்களுக்கு தைரியம் வரணும்னா, குழந்தைங்க பயந்துட்டானா அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு வரணும் அப்படின்னு ஒரு கதை அங்கே போகுது. அப்புறம் மருது சகோதரர்கள்னு ஒன்று இருக்குது. அவங்க எல்லாம் இவங்களாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடின ஆளுங்க. அதே மாதிரி அடுத்த ஒருத்தர் வராரு, நேதாஜி. இவர் நேதாஜின்றது சுபாஷ் சந்திர நேதாஜி, இவருக்கும் ஒரு போராட்ட வீரர் தான் நேதாஜி. சுபாஷ் சந்திர போஸ்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் அப்படி தான். அடுத்து லேடியில் ஜான்சி ராணி அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள பற்றி படிச்சிருக்குமே தவிர அவ்வளோ ஒன்றும் டீட்டெயில் நமக்கு தெரியலைங்க. அப்புறம் பகத்சிங்குன்னு ஒருத்தர். இந்த 10 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்த செட்டு தான் நம்ம காந்தி நேருலாம் வராருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பீரியடில் அவங்க இல்லை இருந்திருந்தால், ஏன்னா இவங்களாம் 1937லேருந்து இவங்களாம் இருந்திருப்பாங்க. சுதந்திரம் கிடைக்கும்போது இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அதுதான் விஷயம். இது சுதந்திரம் வந்து 78வது இது, அதான் ஒன்று. அப்புறம் இன்னொன்று, இப்போது நாளையிலேருந்து லீவ் விடுறாங்க.
நாளைக்கு சுதந்திரம் விழா, அடுத்த நாள் இந்த சின்ன நோம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது வேழன் வந்தாலே வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்னு 3 நாள் லீவ் எடுப்பாங்கல்ல. எங்கன்னா ஊருக்கு போகிறவங்க, ஊரை விட்டு வந்தவங்க போகிறதுக்கு எல்லாம் அப்படி இருப்பாங்க. இந்த லீவுக்கு இதுக்கு பஸ்ஸெல்லாம் ஃபுல்லாகிடுச்சுங்க. சரி ஃப்ளைட்லேயாவது போகலான்னு பார்த்தா ஃப்ளைட்டு நல்லா அருமையான டிக்கெட் ஏற்றிட்டாங்க. அது பாருங்களேன், சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு சாதாரணமாக 4301 ரூபாங்க டிக்கெட்டு. இன்றைக்கி போய் கேட்டோம்னா நாளையிலேருந்து 10,799ங்க. எங்கே இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா மேலே ஏறி போச்சு. மதுரைக்கு 4063, அது 11,716ங்க. கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கல. திருச்சிக்கு 2362ங்க. ஆனால் 7192 அப்படின்னு கலெக்ட் பண்ணுறாங்க. கோவைக்கு 3369 கலெக்ஷன். அவங்க எவ்வளோன்னா 5349ன்றாங்க. சேலத்துக்கு இது இருக்கிறதுலே சேலம் போகிறேன் 2715ங்க. அதுக்கு வந்து 8277. இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது? இவன் ஒரு 10 ரூபா எடுத்துன்னு அப் அண்ட் டவுன் வச்சுட்டு வீட்டுக்கு கொஞ்சம் அப்படி ஒரு 4 நாள் செலவு பண்ணலாம், இப்போ வரும்போது ஒரு 2000 3000 கொடுத்துட்டு வரலான்னு அந்த பிளானில் இருப்பாங்க போகிறவங்க. ஆனால் இந்த ஃப்ளைட்டுக்காரங்க அது எப்படி தெரிஞ்சதோ தெரில, நீ அங்கெல்லாம் கொடுக்க வேணாம், நீ என்கிட்ட கொடுத்துரு, நீ அங்கே போய் கடன் வாங்கின்னு வா, அடுத்த கடன் அடைக்கிறதுக்கு தீபாவளிக்குள்ளே நீ சரியாயிடும் அப்படின்னு. அடுத்து இவங்க தீபாவளி தானே போக முடியும், இது மாதிரி லீவு கிடைக்காது அப்படின்னு அவன் பிளான் பண்ணி எல்லாத்தையும் அவன் சரியான ரேட்டு ஏற்றிட்டாங்க. எல்லா டிக்கெட்லையுமே 5 ரூபா 4 ரூபான்னு ஏற்றியாச்சு. அது எப்படி போகணும்னு தெரியல. ஆனால் ஃப்ளைட்டும் ஃபுல்லாகிடுச்சு, கிடைக்கல. இதுக்கு மேலே என்ன பண்ணதில்லை. அதே மாதிரி இன்னொன்று பாருங்களேன், இந்த புக்ஸ் விலைலாம் ஏற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட 150 ரூபாலேருந்து ஒவ்வொரு புக்கும் பழைய ரேட்லேருந்து குறைஞ்சது 150 ரூபாலேருந்து இப்போ வந்து ஒரு புக்கு விலை 100 ரூபான்னு வைங்களேன், அந்த புக்கு விலை இப்போ 250 ரூபாங்க. அப்படியே ஏறிடுச்சு. 150லேருந்து 400 ரூபா வரைக்கும் ஏற்றிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபுல்லாகவே இந்த 10th வரல 12th வரைக்குமே ஏற்றிட்டாங்க. எல்லா புக்கு விலையும் ஏறிடுச்சு. தனியார் புக்குக்கு கூட ஏறிடுச்சு. ப்ரைவேட்டில் இப்போ கான்வெண்ட்டில் படிக்கிறானா அங்கேயும் ஏற்றிட்டாங்க. கான்வெண்ட்டில் எல்லாம் ஃபீஸ் வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எக்ஸ்ட்ரா புக்ஸு விலை வந்துடுச்சுல, அதுக்காக தனியாக இப்போ கலெக்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதாங்க விஷயம். இன்றைக்கி ஏதோ ரொம்ப கஷ்டம்தான் இல்லை, எப்படி நான் சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. பசங்களையும் படிக்க வைக்கணும். என் பையன் கான்வென்ட் படிக்கிறான் அப்படின்னு சொல்கிறது அது ஒரு பெருமை, நல்லாவும் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று, நல்லா படிக்க வச்சுட்றாங்களே பசங்க, நல்லா படிச்சுட்டு அவன் பிக்கப் ஆகிட்டு ஃபாரின் போயிடுறாங்க. அப்போ இந்த பேரண்ட்ஸ் நிலமை அதை கொஞ்சம் யோசிக்கணும். அவனுக்கு வேலை இங்கேயே கிடச்சுன்னா அவன் இங்கேயே இருப்பான், கொஞ்சம் பேரண்ட்ஸை பார்த்துப்பான்னு. நம்ம அப்படி கிடையாது. என் பையன் லண்டனில் இருக்கிறான், அமெரிக்காவில் இருக்கிறான். என் ஃப்ரெண்ட்ஸுடைய பசங்கள்லாம் அப்படி தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் போடும்போது நான் ஃப்ரீயாக தாங்கிறேன் வாத்தியாரே அவன் என்னன்னு கேட்டால், என் பையன் அங்கே இருப்பான், டெய்லி வீடியோ காலில் பேசிக்குவாங்க. அப்படி தான் நிலமை ஆகிப்போச்சு அப்படின்னு. அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு நம்ம சுதந்திர தின விழா கொண்டாடுவோம். மறைந்த தலைவருக்கு பெரிய வணக்கத்தை கொடுப்போம். ஏன்னா அவங்கள தான் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம். இல்லைன்னா இந்த வாட்ஸ்அப்பும் கிடையாது, எந்த ஃப்ரீடமும் நம்மளுக்கு கிடையாது. எல்லாமே நம்மளை மிரட்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்னே சொல்ல முடியாது. எல்லாமே அவன் வெள்ளைக்காரன் தானே, எல்லாமே கம்பெனியாக தான் வந்திருக்கும். போஸ்டல் லிமிட்டெட் வச்சுருப்பான், சரிங்களா? ரயில்வே லிமிட்டெட் அப்படி தான் இருக்கும். அவங்கள அனுப்பவே நம்மளாம் கவர்மெண்ட் ஆள் ஆகிட்டோம். எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் பிரிச்சுட்டாங்க. இல்லாட்டி எல்லாமே அவங்களுடைய கஸ்டடியில் தான் இருப்போம். எல்லாமே அவங்க ராஜ்யம்தான். மேல் அதிகாரி வெள்ளைக்காரன், நம்ம அவங்க கீழே இருப்போம். அதெல்லாம் உடச்சி இந்த தலைவருங்க நம்மளுக்கு கொடுத்தனால நம்ம இப்போ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கோம். ஓகே, நாளைக்கு என்ஜாய் பண்ணுவோம். கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு மௌனாஞ்சலி ஏதோ ஒன்று இருப்போம். நல்லதாக செய்வோம், நல்லதாக நினைப்போம். இந்த சுதந்திரத்தை நம்ம கடைப்பிடிப்போம். நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், நல்லதாக செய்வோம். Okay, bye.